இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். இருபத்தஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, சித்திரை பன்னெண்டு, ஏப்ரல் வியாழக்கிழமை, பிரதமை, விசாக நட்சத்திரம், சித்த யோகம். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்னு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு முப்பதிலிருந்து ஒன்னு முப்பது வரை. மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை. ராவு காலம் காலை ஒன்னு முப்பதிலிருந்து மூணு மணி வரை. மாலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. மாலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் புகழ்ச்சி, ரிஷபம் அமைதி, மிதுனம் சுபம், கடகம் நல்லது, சிம்மம் கவலை, கன்னி தனம், துலாம் சுபம், விருச்சிகம் ஆதரவு, தனுஷு பாசம், மகரம் சினம், கும்பம் வெற்றி, மீனம் போட்டி. நாளை சந்திப்போம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள்.